அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை அப்படின்ற தலைப்பில் காலை எட்டு மணிக்குள் ஆறு பழக்கங்கள் அப்படின்ற புத்தகத்தை தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா HalElrod அப்படின்றவர் வந்து எழுதியிருக்கிறாரு. தமிழில் வந்து PSVகுமாரசாமி அப்படின்றவர் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாரு. நம்மளுடைய வாழ்க்கை முறையை புரட்டி போடக்கூடிய பல கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு புத்தகமாக வந்து இது இருக்குது. ஒவ்வொருவரும் இந்த காணொலியை வந்து முழுமையாக வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டால் அவ்வளவு நுட்பமான கருத்துக்களை ஆய்வின் அடிப்படையில் வந்து அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. ரொம்ப சுலபமாக எளிமையான முறையில் வந்து விளக்கியிருக்கிறாரு. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த புத்தகத்தை வந்து வாங்கி வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் கேட்டுக்கிறேன். இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து இப்போ எந்த நிலைமையில் இருந்தாலும், அதாவது வந்து பொருளாதார நெருக்கடியாக இருந்தாலும், உறவுகளில் வந்து சிக்கலாக இருந்தாலும், இல்லை உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் எல்லாத்துல இருந்தும் உங்களால் வந்து உடனடியாக மீண்டு வரக்கூடிய இந்த விஷயங்களை தான் வந்து இந்த ஆறு பழக்கங்களாக வந்து நமக்கு வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எப்படி இருந்தால் இருக்கிறதுலே நீங்கள் தான் வந்து நலிவுற்று கடைசியில் இருந்தால் கூட நீங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேறி பெரும் மதிப்புக்குரியவராகவும் பெரும் பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடியவராகவும் வந்து மாற முடியும். அதற்கு என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து சொல்கிறார். ஆனால் அவர் வந்து கார் விபத்து ஏற்பட்டு அவருக்கு வந்து மூளையில் வந்து பாதிப்பு, உடல் ரீதியான பாதிப்பு ஏற்பட்டு நினைவுத்திறன் போய் இந்த சூழலில் இருந்து அவர் வந்து எப்படி மீண்டு வந்தார், அதற்கு அவர் வந்து எப்படியெல்லாம் முயற்சி செய்து என்னென்ன பழக்கங்கள்லாம் வளர்த்து எப்படி வந்து மீண்டு வந்தாருன்றதை பற்றி ஆரம்பத்தில் சொல்கிறாரு. அப்போ அதன் மூலியமாக அவர் வெற்றி பெற்றதின் அடிப்படையில் ஒரு ஆறு பழக்கங்களை வந்து முன்வைக்கிறாரு. இந்த ஆறு பழக்கங்களை வந்து நீங்கள் வந்து கடைபிடிச்சிங்கன்னா, அதுவும் காலை எட்டு மணிக்குள்ளே கடைபிடிச்சிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மாபெரும் மனிதராக மாற முடியும் அப்படின்றது தான் அவருடைய கூற்றாக இருக்குது. அதனுடைய மையக்கருவாகவும் சுருக்கமாகவும் இருக்குது. அப்போ அந்த ஆறு விஷயங்கள் என்ன அப்படின்றத மட்டும் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. அதெல்லாம் வந்து கடந்துட்டு முக்கியமாக நேரம் கருதி இந்த ஆறு விஷயம் என்ன அப்படின்றத பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். இந்த ஆறு விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என்னென்னா, காலையில் எட்டு மணிக்குள்ளே எப்படி எழுந்திரிக்கிறது அப்படின்னு ஒரு கவலை இருக்கும். நம்ம வந்து தூங்க போகிறது லேட் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி தூங்க போகிறோம். நம்ம எப்படி காலையில் எழுந்திரிக்கிறது? காலையில் நம்மளால் எந்திரிக்க முடியுமா? நம்ம உடல் ஒத்துழைக்குமா? காலையில் எந்திரிச்சா சுறுசுறுப்பாக இருக்க முடியுமா? சோம்பேறித்தனம் உருவாகுமா? இப்படி வந்து பல கேள்விகள் வந்து நமக்குள்ளே இருக்கும். அதற்கெல்லாம் விடையாகவும் அவரே வந்து சொல்கிறாரு. எப்படி நீங்கள் வந்து பயிற்சி செஞ்சால் நீங்கள் வந்து உங்கள் உடல் வந்து சோர்வு இல்லாமல் ஆக்கப்பூர்வமாக நீங்கள் வந்து செயல்பட முடியும், உங்கள் உடலை வந்து சரியாக வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து தூக்கத்துக்கு வந்து விளக்கத்தை கொடுக்குறாரு. எல்லோரும் என்ன நினைக்கிறோம், குறைஞ்சபட்சம் ஏழு மணி நேரம் தூங்கணும், ஒம்பது மணி நேரம் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சுருக்கோம். நான் பன்னெண்டு மணிக்கு தான் படுத்தேன், அதனால் லேட்டாக எழுந்திரிப்பேன் அப்படின்லாம் வந்து நம்ம சொல்கிறோம். ஆனால் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் மனதை வந்து சரி செய்தால் வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையுமே சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீங்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் தூக்கம் வந்து வேறுபடுது. அது ஆறு மணி நேரமாக இருக்கலாம், ஏழு மணி நேரமாக இருக்கலாம். தூக்கத்தை வந்து வரையறுக்கவே முடியாது. இந்த இவங்களுக்கு வந்து இவ்வளோ நேரம், இவங்களுக்கு இவ்வளோ நேரம் தூக்கத்தை வரையறுக்க முடியாது. அப்போ உங்களுடைய மனதை வந்து சரி செய்யும் போது உங்கள் தூக்கத்தை வந்து எப்படி ஒன்றா நம்ம மாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அதில் ரெண்டு பரிசோதனை வந்து அவர் செஞ்சு பார்த்ததா சொல்கிறாரு. என்னென்னா, ஒன்று வந்து நான் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி வந்து காலையில் எழுந்திரிச்சா எனக்கு வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும், ஒரு மாதிரி களைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே படுக்கிறது. அப்படி படுக்கும்போது நீங்கள் எவ்வளோ நேரம் தூங்கி எழுந்திரிச்சாலுமே காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு மாதிரி களைப்பாக சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். இப்படி வந்து நான் முயற்சி பண்ணி பார்த்தா அது அப்படியே தான் இருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து நான் வந்து தூங்குறதுக்கு முன்னாடியே நான் வந்து காலையில் எழுந்தவுடன் சுறுசுறுப்பாக என்னுடைய வேலைகளை வந்து உடல் ஆரோக்கியத்தோடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு படுக்கிறேன். இப்போ அடுத்த நாள் எந்திரிக்கும் போது என்னுடைய உடல் வந்து அதுக்காக வந்து ஒத்துழைக்குது. காலையில் எந்திரிச்ச உடனே நான் வந்து என்னை என்னால் வந்து சுறுசுறுப்பாக செய்ய முடியும், எனக்கு எந்த விதமான சோம்பேறித்தனமும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கொண்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் காலையில் எந்திரிக்கும் போது செய்யும் போது எனக்கு வந்து தூக்கம் வந்து ஒரு பெரிய விஷயமா இல்லை. நான் வந்து ஒரு ஐந்து மணி நேரம் தூங்கினா கூட அது வந்து எனக்கு போதுமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை வந்து நான் வந்து பயிற்சியின் அடிப்படையில் நான் பல சோதனைகளின் அடிப்படையில் வந்து செஞ்சுக்கிட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சொல்கிறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் வந்து எப்போ படுக்க போகிறீங்களோ, குறைஞ்சபட்சம் வந்து ஒம்பது மணின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் ஒம்போதோ பத்தோ படுப்பதற்கு முன்பு காலையில் நான் இத்தனை மணிக்கு எந்திரிக்க போகிறேன். ஒரு உதாரணத்துக்கு வந்து நாலரை இல்லை அஞ்சு மணி, அஞ்சு மணிக்கு எந்திரிக்க போகிறேன். அஞ்சுக்கு மேலே எந்திரிக்க வேணாம், அஞ்சு மணிக்கு எந்திரிக்க போகிறேன். அப்போ நான் எந்திரிச்சதுலேருந்து என்னுடைய உடல் வந்து சுறுசுறுப்பாக இருக்க ஒத்துழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் படுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அதே போல் வந்து அடுத்த நாள் அமையும் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு வந்து நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு பார்க்கணும். அடுத்து வந்து காலைல அஞ்சு மணிக்கு என்னால் எந்திரிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, முதல்ல ஆரம்ப கட்டத்தில் வந்து அலாரத்தை வச்சு தான் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். இப்போ படுக்கிறதுக்கு முன்னாடி நான் காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லிட்டு படுக்கணும். எந்திரிச்ச உடனே என் உடல் வந்து எனக்கு வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் என்னை வந்து வழிநடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டிங்கன்னா, அடுத்த நாள் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கும் போது நான் ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன், என் உடல் வந்து எல்லாத்துக்கும் ஒத்துழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அடுத்த நாளை துவங்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து உங்களுடைய அலாரத்தை வந்து தலைமூட்டிலே வைக்காமல் தூரமாக எங்கேயாவது வைங்க. எனக்கு இதை தலைமூட்டில் வச்சோம்னா நம்ம ஏஞ்சி டப்புன்னு ஆஃப் பண்ணிட்டு படுத்துருவோம், தூக்கத்தை வந்து தள்ளி போடுவோம். அப்போ அலாரத்தை இடையில வைக்கும் போது நீங்கள் இங்கேருந்து எந்திரிச்சு அங்கே போகும்போது அந்த உடல் ஆற்றல் வந்து வேலை செய்யும் போது நீங்கள் தூக்கம் வந்து பிரிஞ்சிடும். அப்படின்னா அலாரத்தை பக்கத்தில் வைக்காமல் வேறு எங்கேயாவது கொஞ்சம் தூரத்தில் வச்சு அதை அடிக்கும் போது எந்திரிச்சு போகிற அளவுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து அடுத்த நாள் வந்து உடற்பயிற்சி செய்யறதுக்கு தேவையான உடைகளை அணிந்து கொண்டு படுத்துங்க. காலைல எந்திரிச்ச உடனே உடற்பயிற்சி செய்கிற மாதிரி ஒரு கற்பனையில் வந்து படுக்கும்போது நீங்கள் சீக்கிரமாக எந்திரிச்ச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எப்படி கண் விழிப்பது அப்படின்றதுக்காக வந்து ஒரு விளக்கத்தை வந்து சுலபமாக எப்படி செய்ய முடியும், நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து விளக்குறாரு. நீங்கள் அந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணோம்னாலும் நமக்கு வந்து காலையில் வந்து எந்திரிக்கிறதுக்கான இந்த எட்டு மணிக்கு முன்னாடி வந்து நம்மளால் எந்திரிக்க முடியுமான்னு சில கேள்வி இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு விடையாக வந்து அமையும். இப்போ அந்த விஷயத்துக்கு வரோம். அந்த ஆறு விஷயங்கள், அந்த ஆறு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து எதுவாக வேண்டுமானாலும் மாறலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அது வந்து நீங்கள் உடல் வலிமையாக இருக்கட்டும், மன வலிமையாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்ப சூழலாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வெல்லக்கூடிய அந்த ஆறு விஷயங்கள் என்ன? ஒன்று வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா மௌனம். மௌனம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயம். மௌனமாக இருக்கிறது வந்து மன அழுத்தத்தை வந்து போக்கி உங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃபை வந்து பயங்கரமாக கொடுக்கக்கூடியது வந்து ஒரு மௌனம். இந்த மௌனம் வந்து எப்படி இருக்கணும் எல்லாருக்கும் தெரியும். நம்ம வந்து மௌனமாக வந்து சில பேர் வந்து பயிற்சி செய்கிறோம், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ தியான பயிற்சியெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இருக்குது. அப்போ மௌனமாக எப்படி இருப்பது? காலையில் எந்திரிச்சதும் ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக மௌனமாக உட்காந்து கவனத்தை வந்து சிதற விடாமல் கவனத்தை வந்து நமக்குள்ளே வச்சு அந்த கவனத்தை சிதறாமல் இருக்கிறதுக்கு வந்து சில இடத்துல மூச்சு பயிற்சி அதெல்லாம் தராங்க. உங்களுடைய மூச்சை வந்து கவனித்து கவனத்தை சிதற விடாமல் இருக்கும்போது உங்களுக்கு வந்து மன அழுத்தம் மற்ற விஷயங்கள்லேருந்து ஒரு மிகப்பெரிய ரிலீஃப் கிடைஞ்சி ஒரு நல்ல விதமான சிந்தனை வந்து உங்களுக்கு வந்து உங்கள் மனதில் வந்து தோன்றும், உங்கள் மூளையில் வந்து தோன்றும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து அது ஒரு அது வந்து ஒரு பெரிய புத்துணர்ச்சி வந்து கொடுக்கும். இப்போ ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஐந்து நிமிடம் மௌனமாக காலையில் எழுந்திரிச்சு மௌனமாக உட்காந்து தியானம் பண்ணுறது. அதாவது அது வந்து படுக்கையிலே பண்ணாமல் அங்கேருந்து எழுந்திரிச்சு ஒரு சோபாவிலையோ ஒரு சேர்லேயோ இல்லை வெளியிலையோ போய் உட்காந்து செய்யும் போது உங்களுக்கு வந்து இன்னும் வந்து பலன் தரும். படுக்கையிலே பண்ணும்போது நமக்கு தூங்கணுன்ற எண்ணம் தான் வரும். ஸோ அதனால் அதை தவிர்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ரெண்டாவது வந்து சுய பிரகடனம். சுய பிரகடனம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். உங்களை நீங்களே வந்து நான் வந்து இதுமாரிப்பா, நான் வந்து இப்படி இருப்பேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் வந்து வாரத்துக்கு பத்து புக்கு படிக்கிறேன்ப்பா, நான் வந்து இவ்வளோ ரூபா சம்பாதிக்க போகிறேன், வாழ்க்கையில் வந்து நான் இப்படி இருக்க போகிறேன், இதுக்கு வந்து எனக்கு இந்த இந்த வழிமுறைகள்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களை நீங்களே வந்து சுயப்பிரகடனம் செஞ்சுங்க. சுயப்பிரகடனம் செய்யும் போது அது வந்து ஒரு அதுக்கு வந்து ஒரு உதாரணத்தை சொல்கிறாரு. அவருடைய படிப்பு காலத்தில் தோழர் வந்து அவருடைய நண்பர் வந்து குளியல் அறையில் போகும்போது டெய்லி வந்து நான் பெரிய அறிவாளியாகவும் ஆற்றல் மிகுந்தவனாகவும் மாறப்போகிறேன் டெய்லியும் ஜபம் சொல்கிற மாரி சொல்லி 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 அவரும் வந்து ஃப்யூச்சரில் வந்து அதுமாரி மாறினதை வந்து நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். அப்போ உங்களை நீங்களே சுயப்பிரகடனம் செய்வது வந்து ஒரு விதமான ஆற்றலை வந்து ஈர்க்கக்கூடியது. அதுவும் அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ உங்கள் குறிக்கோளை வந்து தெளிவாக வச்சுட்டு இதுவாக நினச்சி நீங்கள் வந்து உங்களை வந்து சுயப்பிரகடனம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சுயப்பிரகடனத்தில் வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காக வந்து முக்கியத்துவத்தை கொடுங்க. ரெண்டாவது உங்கள் குறிக்கோளை வந்து தெளிவாக டார்கெட் பாயிண்ட் இதுதான் தான் குறிக்கோளுன்னு நினச்சி அதை வந்து சுயப்பிரகடனம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து ஆடப் பண்ணுறாரு. இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் செய்யும் போது உங்கள் குறிக்கோள்னா அதுக்கான சுயப்பிரகடனம்னா அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. எழுதி வச்சு அதை வந்து சொல்லுங்கள், அதை வந்து எழுதுங்க. அப்படி டெய்லி வந்து அதை சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு முறை மூணு முறை சுயப்பிரகடனம் செஞ்சுக்கினே இருங்க. அப்படி செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அடுத்து வந்து மனக்காட்சி படைப்புன்னு சொல்கிறார். மனக்காட்சி படைப்பு செய்யுங்க. மனக்காட்சி படைப்புன்னா எல்லாம் தெரியும். நம்ம வந்து என்ன வந்து இப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளே அதை பற்றி வந்து ஒரு காட்சி உருவாக்குறது. இப்போ உதாரணத்துக்கு வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கோல்ஃப் விளையாடுற ஒரு நபர் இருக்கார். அவர் வந்து இப்படி அடிக்கிறேன், அந்த பால் இப்படி போகுது, அந்த குழியில் இப்படி விழுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்சிப்படுத்துறாரு மனசுக்குள்ளே. இப்போ அந்த மனக்காட்சி படைப்பு வந்து வெளிப்படுது. வெளிப்படும் போது அது அதே மாதிரி வந்து நடக்குது. அப்போ நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் இப்போ வந்து நான் வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, நான் வந்து ஒரு பெரிய வீடு கட்ட போகிறேன், அந்த வீட்டில் நான் வாழ போகிறேன், அதில் வந்து நான் நிறைய புத்தகத்தை வச்சுக்க போகிறேன், நான் வந்து வச்சுக்கிட்டு டெய்லி இவ்வளோ நேரம் படிக்க போகிறேன், இல்லை வந்து மாணவர்களுக்கு வந்து ஏதாவது சொல்லித்தர போகிறேன், இல்லை வந்து வேறு ஏதாவது விஷயங்கள், உங்களுடைய குறிக்கோள் என்ன, அந்த குறிக்கோளை ஃப்யூச்சரில் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்றத மனக்காட்சிப்படுத்துங்கள். நான் வந்து இப்படி இருக்கணும், இப்போ வந்து ஒரு பெரிய ஐஃபையான ஒரு காரில் போகணும், நிறைய பணம் வச்சுக்கணும், இல்லை வந்து எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, ஒரு ஆன்மீகத்தை நோக்கி நான் போகணும், இந்த பொருளாதாரம் எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஈர்ப்ப தரல, அப்படி எப்படியோ அது வந்து உங்களுடைய குறிக்கோளை பொறுத்தது. உங்களுடைய வாழ்நாள் குறிக்கோள், நீங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்றத மனக்காட்சிப்படுத்துங்கள். அந்த மனக்காட்சிப்படுத்தும் போது அது வந்து ஈர்ப்பு விசையின் மூலமாக நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து இந்த மனக்காட்சியை வந்து செய்யறது. அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து உடற்பயிற்சி ரொம்ப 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 முக்கியமான விஷயம் வந்து இந்த உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சி வந்து இப்போ எல்லாருமே தவற விடுற ஒரு விஷயமா இருக்குது. அதில் இன்க்ளூடு மீ, நானுமே வந்து உடற்பயிற்சி வந்து செய்வதில்லை. இனிமேலாச்சும் கண்டிப்பாக வந்து முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகம் வாசித்ததுலேருந்து முடிவெடுத்திருக்கேன். கண்டிப்பாக முயற்சி இல்லை, கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கேன். உடற்பயிற்சி ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு சொல்லி உடற்பயிற்சி தான் வந்து அவர் அவருடைய வாழ்க்கையில் வந்து உடற்பயிற்சி வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்குச்சுன்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே சொல்கிறாரு. இப்போ சொல்லலை, ஆரம்பத்தில் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து உடல் நோய்ந்து கால்லாம் அடிபட்டு நடக்க முடியாத சூழல் இருக்கும்போது கொஞ்சம் தேறி வரும்போது அவருடைய நண்பர் சொன்னாரா, நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு ஏன் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஓடக்கூடாது, நீங்கள் ஓடுங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஓடும் போது ஒரு விதமான மாற்றம் வந்து மனதுக்குள்ளே வந்து ஒரு தெளிவான ஒரு பார்வை வந்து கிடைக்குது. அப்போ உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து ஒரு கோட்டும் சொல்கிறார், நீங்கள் உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்காமல் இருக்கிறீர்கள் என்றால் நோய்க்கு நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராபின் சர்மா அப்படின்னு சொல்கிறவர் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் உடற்பயிற்சிக்கு வந்து நேரம் ஒதுக்கலைன்னா நீங்கள் எவ்வளவு தான் நல்ல பழக்கங்கள் உடையவராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நோய்கள் வந்து வந்து சேரும். அப்போ உங்களுடைய ஹார்ட் பீட்டை, உங்களுடைய நுரையீரலை, உங்களுடைய இதயத்தை, உங்களுடைய ரத்தத்தை எல்லாத்தையும் வந்து ஆக்டிவேட் பண்ணுறது வந்து உடற்பயிற்சி தான். ஸோ உடற்பயிற்சி வந்து இன்றியமையாத ஒன்று. அனைவரும் உடற்பயிற்சி வந்து மேற்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதற்கு இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மிகச்சிறந்த உடற்பயிற்சி வந்து நீங்கள் நடக்கலாம், இல்லை வந்து ரன்னிங் போகலாம், இல்லை வந்து ஜிம்முக்கு போகலாம், எது வேணால் செய்யலாம். ஆனால் அதையும் தாண்டி இவர் முன்வைக்கிறது என்னன்னு இருக்குன்னா யோகாவை வந்து முன்வைக்கிறார். ஏன்னு கேட்டால் யோகாவில் வந்து மன ரீதியாக, ஆன்மா ரீதியாக, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக உடம்பை வந்து பல வடிவங்களை வந்து வளர்க்கக்கூடியது. ஸோ யோகா வந்து ஒரு சிறந்த உடற்பயிற்சியாக அவர் வந்து முன்வைக்கிறார். உங்களுக்கு எந்த உடற்பயிற்சி முக்கியமோ, நீங்கள் ஜிம்முக்கு போகலாம், இல்லை வந்து ரன்னிங் போகலாம், இல்லை வந்து நடக்கலாம், இல்லை யோகா பண்ணலாம், அது உங்கள் விருப்பம். ஆனால் உடற்பயிற்சி செய்யுங்கள். உடற்பயிற்சி செய்யாமல் இருக்காதீங்க. உடற்பயிற்சி செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நோய்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ உடற்பயிற்சி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய உடல் நலம் நல்லா இருந்தால் தானே நம்ம வந்து சிந்தனைகள் வந்து வலுப்பெறும். இப்போ உடற்பயிற்சி வந்து இன்றியமையாத ஒன்றா இருக்குது. ஸோ உடற்பயிற்சியை வந்து மேற்கொள்ளுங்க. நாளை முதல் நான் உடற்பயிற்சி செய்கிறேன் என்று அனைவரும் இந்த காணொலி பார்க்குறவங்க முடிவெடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அஞ்சாவது பாயிண்ட்டு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு என்ன சொல்கிறேன்னா, புத்தகம் வாசிக்கணும். புத்தக வாசிப்பு வந்து ரொம்ப இன்றியமையாத ஒன்று. புத்தகம் வாசிச்சிங்கன்னா நீங்கள் நிறைய அனுகூலம் இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பல விஷயங்களை வந்து நீங்கள் வந்து அறிவாக இருக்கலாம், மன ரீதியாக இருக்கலாம், ஆன்ம ரீதியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் தொழில் ரீதியாக இருக்கலாம், எல்லாத்தையுமே உங்களால் கற்றுக்க முடியும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தேவை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு தொழில் தொடங்கணும், என்ன மாதிரியான தொழில் செய்யுதுன்னா பல புத்தகங்கள் குவிஞ்சுக்கிறது. இல்லை ஒரு மோட்டிவேஷன் சம்மந்தமாக என் வாழ்க்கையில் வந்து பல தோல்விகளை கண்டுட்டேன், நான் வந்து வெற்றி பெற்று முன்னேறணும் அப்படின்னா பல மோட்டிவேஷன் சம்மந்தமான புக்ஸு, பல புத்தகங்களை படிக்கும்போது பல அறிவாளிகளினுடைய அறிவு வந்து உங்களுக்கு வந்து சேரும். அதன் மூலியமாக உங்கள் அறிவு வந்து விசாலமடையும், மன அமைதி கிடைக்கும், மனதுக்கு வந்து ஒரு ஊக்குவிப்பு கிடைக்கும். ஸோ புத்தகம் வந்து வாசியுங்கள் அப்படின்றார். அதில் வந்து ஒரு கோட் இருக்கு, உடலுக்கு உடற்பயிற்சியும் ஆன்மாவுக்கு பிரார்த்தனையும் எப்படியோ அப்படிதான் மனதிற்கு வாசிப்பு, மேத்யூ செல்லி அப்படின்றது வந்து சொல்லியிருக்கிறதா வந்து சொல்கிறாரு. இன்னொரு கோட்டுன்னு சொல்கிறாரு, எழுத படிக்க தெரியாதவனை விட புத்தகம் வாசிக்காமல் இருப்பவனுக்கு பெரிய அனுகூலம் எதுவும் இல்லை. அது வந்து மார்க் டூவெயின் அப்படின்றவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ வந்து புத்தக வாசிப்பு வந்து செய்யுங்கள். அதுக்கடுத்து கடைசி பாயிண்ட் என்ன சொல்கிறேன்னா, நாட்குறிப்பு. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நாட்குறிப்பு இதுவரையிலும் யாரும் செஞ்சுருக்கோம். ஸோ ஒருவேளை செய்கிறவங்களா இருந்தால் உண்மையிலே உங்களை வந்து நான் பாராட்டுறேன். இப்போ நாட்குறிப்பை வந்து எடுங்க. ஒரு நாட்குறிப்பு வாங்கி வச்சுக்கிட்டு அதில் வந்து உங்களுடைய தினசரி வாழ்வில் நடந்த விஷயங்களை எது உங்களுக்கு எப்படி தோணுதோ உங்களுடைய குறிக்கோளை நோக்கி எழுதுறதா இருந்தால் குறிக்கோளை நோக்கி எழுதலாம். இல்லை நீங்கள் வந்து அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நான் இது வந்து உணவு வந்து காலை இது சாப்பிட்டேன், இது சாப்பிட்டேன், இங்கே இங்கே போனேன், இந்த விஷயங்கள் எனக்கு நடந்தது, இந்த புத்தகத்தை வாசித்தேன், இந்த நண்பரை சந்தித்தேன், இதில் இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டேன். அப்படி உங்கள் மனதில் நிற்கக்கூடிய விஷயங்களை வந்து நாட்குறிப்பில் வந்து நோட் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் ஒரு வருடம் கழித்து பின்னாடி எடுத்து ஒரு முறை சும்மா வாசிக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தை தரும். அது வந்து ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வு. அது ஒரு அது வந்து ஒரு வரலாறு. நீங்கள் வந்து எழுதுவது வந்து ஒரு வரலாற்றை வந்து நீங்கள் உருவாக்குறீங்க. பெரும் மேதைகளாக இருக்கட்டும், அறிஞர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய நாட்குறிப்பிலிருந்து நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு. உதாரணத்துக்கு வந்து டாக்டர் அம்பேத்கருடைய நாட்குறிப்புகளை வந்து நூட்களாக நூல்கள் வந்து நிறைய வந்திருக்கு. அதுபோல் பெரியாராக இருக்கலாம், எல்லா பெரிய மேதைகளுடைய, மார்க்ஸோடைய இது எல்லாருடைய நாட்குறிப்புகளும் வந்து நிறைய புத்தகங்களை வந்து அது இன்று அளவுக்கு வந்து பேசும் பொருளாக மாறப்பட்டுள்ளது. எனவே வந்து நாட்குறிப்பு வந்து மிக முக்கியமான ஒன்று, இன்றியமையாத ஒன்று. என்னுடைய நண்பர் கூட என்கிட்ட வந்து ரெண்டு மூணு முறை சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் நாட்குறிப்பு எழுதுங்க எழுதுங்கன்னு. இனிமேலையாச்சும் நாட்குறிப்பை எழுதவும் நான் வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதிலேருந்து முடிவு பண்ணியிருக்கேன். எனவே நாட்குறிப்பு அடுத்த கட்டமாக சொல்லி முடிக்கிறார். இந்த ஆறு விஷயந்தான். இந்த ஆறு விஷயத்தை வந்து நீங்கள் கடைபிடிச்சிங்கனாலே வாழ்க்கையில் வந்து நீங்கள் பெரும் இடத்துக்கு போயிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறார். அப்போ என்னென்ன விஷயம் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி, ஒன்று வந்து மௌனமாக இருப்பது, ரெண்டு சுய பிரகடனம் செய்வது, மூணாவது வந்து மனக்காட்சிப்படுத்துவது, நாலாவது உடற்பயிற்சி செய்வது, அஞ்சாவது வந்து புத்தகம் வாசிப்பது, ஆறாவது வந்து நாட்குறிப்பு எடுப்பது. இப்போ இந்த இந்த ஆறு விஷயத்தை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக காலை எட்டு மணிக்குள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உங்களால் சந்திக்க முடியும். கண்கூடாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை பார்க்க முடியும். நான் பார்த்துருக்கேன். என்னுடைய குழுவில் வந்து இது மாதிரியான நண்பர்களை வந்து இணைக்கிறேன். அப்போ நீங்களும் ஒரு குழுவை உருவாக்கி இப்படி இப்படி நம்ம செய்யலான்னு கூட நீங்கள் முயற்சி பண்ணுங்க. குழுவாக கூட செயல்படுங்கள். அப்போ அதுக்கான நேரத்தை எப்படி ஒதுக்குவதுன்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். அப்போ அவர் நேரத்தையும் வந்து பிரித்து தரார். மௌனமாக இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஐந்து நிமிடத்தை ஒதுக்குங்கள். சுய பிரகடனம் செய்யறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், மனக்காட்சி படைப்பு செய்யறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், உடற்பயிற்சி செய்யறதுக்கு ஒரு இருபது நிமிஷம், அது புத்தகம் வாசிப்பதற்கு ஒரு இருபது நிமிஷம், அது நாட்குறிப்பு எடுப்பதற்கு ஒரு அஞ்சு நிமிஷம். மொத்தமாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரம் அறுபது நிமிடங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ஒதுக்குனீங்கனாலே நீங்கள் வந்து மிகப்பெரிய இடத்த வந்து போய் அடைஞ்சிட முடியும். ஆனால் இந்த ஆறு விஷயத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த ஆறு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் வந்து வெற்றி நிச்சயம். நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய அனைத்து விதமான சாத்தியக்கூறுகளையும் இது வந்து உங்களுக்கு வந்து வடிவமைச்சு கொடுக்கும். இந்த ஈர்ப்பு விசையின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நடைபெறும். இல்லை எனக்கு நேரமே சுத்தமுறை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் ஒரு பாயிண்ட்டை சின்னதாக கடைசியாக சொல்கிறது என்னென்னா, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷமாச்சும் ஒதுக்கி இதை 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 செய்யுங்க. ஒரு நிமிஷம் மௌனமாக இருங்க, ஒரு நிமிஷம் வந்து சுயப்பிரகடனம் செய்யுங்க, ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் வந்து மனக்காட்சிப்படுத்துங்க, ஒரு நிமிஷம் வந்து சின்னதாக ஏதாவது ஒரு ஆசனம், யோகாசனம் இல்லை வந்து தம்பிள்ஸ் அதுமாரி ஏதாவது எடுங்க, ஒரு ஒரு நிமிஷம் வந்து நாட்குறிப்பெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நேரம் குறைவாக இருக்கிறவங்க கூட குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு நிமிடங்களாச்சும் ஒதுக்கி வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ வாழ்க்கையில் வந்து மிக அற்புதமான ஒரு நூல். தன்னுடைய சொந்த அனுபவத்தை வந்து நூலாக வந்து வடிவமைச்சிருக்கிறாரு. மிகவும் ஒரு அற்புதமான ஒரு புத்தகம், அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை எட்டு மணி, எட்டு மணிக்குள் ஆறு நல்ல வழிகள் அப்படின்ற இந்த புத்தகம் அனைவரும் ஒரு முறை வாசிக்கணும். இந்த காணொலியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். வேறு ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.